கல்குவாரி ரகசிய ஏலத்தை தடுத்து நிறுத்திட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சார்ந்த தி.க. குமார் என்பவர் மாவட்ட ஆட்சியரிடம் இன்று மனு வழங்கினார். அந்த மனுவில் krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் நாகமங்கலம் கிராமத்தில் உள்ள சர்வே எண் 560 629 உள்ள கல்லாங்குத்து காடு மற்றும் அரசு புறம்போக்கு நிலத்தில் கடந்த 21/6/2025 அன்று நாகமங்கலம் கிராம நிர்வாக அலுவலகத்தில் ஒரு அறிவிப்பு ஆணை ஒட்டப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்பு ஒட்டியவுடன் உடனடியாக கிழித்துவிட்டனர். பல்வேறு உடல் உபாதைகள், விவசாய நிலங்கள் பாதிப்பு, கால்நடைகள் மற்றும் காட்டு விலங்குகளான யானை போன்ற விலங்குகளுக்கு அச்சுறுத்தல் உள்ளதால் அரசு புறம்போக்கு நிலத்தில் கல்குவாரிகள் இயங்கக்கூடாது என பல கிராம மக்கள் முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் எந்த அறிவிப்பும் இல்லாமல் கருத்து கேட்டெடுக்கும் நோட்டீஸை ஒட்டியவுடன் கிழித்துள்ளதால் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே நேர்மையான மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களிடம் முறையிட்டுள்ளோம். அவரும் கனிம வளங்களை காக்க சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார் என தி.க. குமார் செய்தியாளர்களிடம் பேட்டியின் போது தெரிவித்தார். இந்த நிகழ்வில் ராயக்கோட்டை சங்கர், பழையூர் முனியப்பன் மற்றும் சமூக ஆர்வலர் பலர் கலந்து கொண்டு எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர்.
krishnagiri மாவட்டம் தென்கனிக்கோட்டை வட்டம் நாகமங்கலம் பஞ்சாயத்தில் வந்து இதுக்கு முன்னாலே வந்து 229 சர்வே நம்பர் பாரியில் வந்து பார்த்திங்கன்னா 7 க்ரெஷரும் குவாரியும் 7 வந்து இதுக்கு மலையை சுற்றியும் வந்து ஏற்கனவே போட்டாங்க, ஓடிட்டு இருக்குது. இது புதுசாக வந்து 2 குவாரி வந்து புதுசாக லீஸ் கொடுக்குறேன்னு சொல்லி அறிவிச்சுன்னுருக்காங்க.
18 லோகத்தை
விஓ ஆஃபீஸில் ஒட்டியிருக்குன்னு சொன்னாங்க. விஓ ஆஃபீஸில் போய் பார்க்கும்போது விஓ ஆஃபீஸில் ஒட்டலை, அது தெரியல. அதுக்கப்புறம் வேறு மூலிமா வந்து கவர்மெண்ட் அதிகாரி மூலிமா நோட்டீஸ் வந்து இந்த மாதிரி குவாரிக்காக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்களே வாங்கி எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து அப்ஜெக்ஷன் இப்போ கலெக்டர் சார்கிட்ட கொடுத்துருக்கோம், நடவடிக்கை எடுப்பாங்கன்ட்டு. ஏற்கனவே அந்த 7 குவாரி க்ரெஷரும் குவாரியும் இயங்கி இருக்கிறதுனால ஏகப்பட்ட தூசு டஸ்ட்டு பல முறை பெட்டிஷனும் கொடுத்து பார்த்துட்டோம், நடவடிக்கை எடுக்கிறதில்ல. இதுவும் வந்துச்சுன்னா அங்கே மக்கள் வாழ்வாதாரமே பாதிக்கப்படுன்றதுனால அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுத்துருக்கோம். இப்போது ஏற்கனவே புளு ஸ்டோனு க்ரெஷர்னு இருக்குது, அது கோபுர லைன் வந்து ஹெச்டி லைனும் மேலே போய்ட்டுருக்கு. அது கீழவே சர்வீஸ் கொடுத்து அது கீழவே அந்த ஜல்லி க்ரெஷரு மிஷின் அரைக்கிறது எல்லாமே அது கீழவே போட்டிருக்காங்க. அதே சட்டத்துக்கு விரோதமாக இருக்குன்னு பல முறை பெட்டிஷன் கொடுத்தோம், அது மேலேயும் நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கு வந்து போகிறதுக்கு வந்து அந்த க்ரெஷர்லேருந்து மெட்டீரியல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வழி இல்லை. ஏரியில் வந்து சென்டரில் மண்ணை கொட்டி ஆக்கிரமிப்பு பண்ணிவிட்டு ஏரி ஆக்கிரமிப்பு பண்ணி ஏரி மேலே ரோடு போட்டிருக்காங்க. ரோடு போட்டு அந்த க்ரெஷருக்கு வந்து மெட்டீரியலுக்கெல்லாம் வெளியே போகிற மாதிரி அதிகாரிங்க வந்து சப்போர்ட்டோட அந்த வேலை செஞ்சுட்டு இருக்குது. இப்போது அப்ஜெக்ஷன் கொடுத்துனுக்குறோம். இதுக்கு முன்னால் வர குவாரிங்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, மக்கள் கருத்து கணிப்பு கூட்டம்னு சொல்லி நடத்துகிறோன்னு சொல்லிட்டு நாகமங்கலம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பொதுமக்களை அழைச்சிட்டு போகாமல் வெளியிலேருந்து வேறு வேறு ஊர்லேருந்து அழைச்சிட்டு வந்து இவங்கெல்லாம் நாகமங்கலம் பஞ்சாயத்து ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ஜெக்ஷன் இல்லாத மாதிரி அதிகாரிகிட்ட பேச வச்சுட்டு அப்ஜெக்ஷனே இல்லாத மாதிரி யாருக்கும் தெரியாத மாதிரி எந்த பப்ளிக் நோட்டீஸும் கொடுக்காம க்ரெஷருங்கெல்லாம் இப்போ ஓடிட்டு இருக்கிற க்ரெஷரு கிரைண்டர்ன்ட்டு எல்லாமே அந்த மாதிரி அப்ஜெக்ஷன் அவங்களே ஆளுங்களே கூப்பிட்டு போய் பண்ணிக்கினு தான். இந்த டைமு வெளிப்படையாக வந்து நாங்கள் அப்ஜெக்ஷன் கொடுக்குறோன்ட்டு கலெக்டர் சார்கிட்ட மனு கொடுத்துட்டு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதுக்காக கொடுத்துனுக்குறோம்.
மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னார்?
மாவட்ட ஆட்சியர் வந்து இது நோட்டீஸே இது ஒட்டலை, விஓ ஆஃபீஸில் பார்த்தீங்களா அப்படின்னாரு. இல்லை சார், நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க, ஒட்டுனதுக்கான சீட்டு வந்து நீங்கள் கொடுத்துருக்குறீங்கன்னு சொல்லிட்டு செல்லில், மொபைல் செல்லில் இருந்துச்சு. அதை எடுத்து காட்டுனதுக்கப்புறம் சரி நான் நடவடிக்கை எடுக்கிறோம் போங்கன்னு சொல்லியிருக்காரு. நம்பி வந்துட்டோம். சரி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.